SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு செம்புத்துக்காரி கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த மாடு என்ன விலையில் இருக்குது, என்ன ஏத்தில் இருக்குது, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமும் ஒரு 3 நிமிஷம் வீடியோவாக பார்த்துடலாம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. கன்று இனி 2 நாட்கள் ஆகுது. மாடு வந்து அழகிய கிடாரி கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு முகலட்சணமான நல்ல தோரணையான ஒரு அழகான ஒரு செம்புத்து காரி மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா 6 பல் இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. மாட்டோட மடியமைப்பு பொறுத்த அளவுக்கு ஆவரேஜான மடியமைப்புங்க. இந்த மாட்டோட கறவை திறன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 12 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. ஒரு 15 நாட்கள் போனால் கறவை கண்டிப்பாக மாறுபடும். ஒரு நாளைக்கு 12 லிட்டர் கேரண்டியாக கறக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். நல்ல காம்பு வளத்தோட நல்ல மடி செட்டில், அதாவது அளவான மடி செட்டில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. சேலத்துலேருந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தாங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. சுழி தப்பு எதுவும் இல்லாத மாடாக காட்டுறாங்க. அதே போல் மாட்டோட பல் பார்த்தீங்கனாலும் அதையும் உங்களுக்கு வந்து விசிபிளாக காட்டிடுறாங்க. பால் பல் தான் சைடில் இருக்குது. ஸோ நல்ல அழகான சுத்தமான செவலையில் வளமான ஒரு அழகிய கிடாரி கன்றுங்க இருக்குது. தாயும் கன்றும் சுழி சுத்தம். மாடு கறவைக்கு காலம் நிற்கிறதால பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். ஒரு ஆவரேஜான 12 லிட்டர் கறவையில் ஒரு கிராஸ் மாடு வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள், நல்ல முகலட்சணத்தில் நல்ல அருமையான உடல் அமைப்பில் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாட்டை தாராளமாக சொல்லிக்கலாங்க, எடுத்துக்கலாங்க. சாரி, இந்த மாட்டோட கறவைக்கு ஏற்ற அளவுக்கு தான் இந்த மாட்டோட விற்பனை விலையும் மாட்டின் உரிமையாளர் வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. அந்த விலையும் முன்பின் அனுசரித்து கொடுக்கலான்னு சொல்கிறாங்க. அப்படி என்ன விலை சொல்கிறாரு அப்படின்னு கேட்டோம்னா, ஒரு 43,000 ரூபா இந்த மாட்டோட விற்பனை விலை சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாங்க. ஸோ வீடியோவை வந்து பார்த்தீங்கன்னாலுமே தெரியும், கறவைக்கு கால் அணைக்காம தான் கறவை கறப்பாங்க. ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடு. ஆவரேஜாக 12 லிட்டர் கறவை எடுத்துக்கலான்றாங்க. ஒரு 15 நாட்கள் ஆனால் தற்போதைய சூழலில் சீம்பால் தான் கறந்துட்டுருக்கு. ரெண்டாம் நீத்து 6 பல் மாடு. அதிகமான ஈத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம். இளம்பொருளாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.